அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது தொழுகையின் சட்டங்கள் பாகம் மூன்று. ஐந்து நேர தொழுகையுடைய நேரங்கள் சம்பந்தமான ஒரு விளக்க ஆடியோ வீடியோ தான் இது. தொழுகையை பற்றி, அதாவது இஸ்லாத்தில் மிக முக்கியமான உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய வணக்கம் ஒரு தொழுகை. எந்த அளவுக்குன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஸ்லீமுக்கும் ஒரு முஸ்லீம் அல்லாத நிராகரிப்பாளருக்கும் உள்ள உவமை என்னன்னு கேட்டால், ஒரு முஸ்லீம் என்றால் அந்த ஐந்து நேர அழைப்பொலியை கேட்ட உடனே உடனடியாக தொழுகைக்கு செல்லக்கூடியவன் முஸ்லீம். அப்படி யார் அதை செய்யலையோ அவர்கள் காஃபிர், இறை நிராகரிப்பாளர்கள். அந்த அளவுக்கு இந்த தொழுகை இஸ்லாத்தில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான அங்கம் வகிக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த தொழுகையை அனைத்து விஷயங்களையும் தெல்ல தெளிவாக நமக்கு நேரம் இருக்கக்கூடிய நேரத்தில் தொழுகிறார்கள். தொழுகைண்டா என்னன்னு தெரியல, தொழுகையில் செய்யக்கூடிய செயல்கள் என்னன்னு தெரியல. பத்து பேர் போய் பதினோரு, இவரும் ஒரு ஆள், பதினோராவது ஆளாக போய் தொழுதுட்டு வந்துடுறாங்க. இது நன்மை கிடைக்குமா? கிடைக்காது. சுருட்டி அல்லாஹ் மூஞ்சில எரிஞ்சிடுவான். அப்போ தொழுகை என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மெஹராஜில் கடமையாக்கினான் இல்லையா? அதன் பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அனுப்பி அந்த தொழுகையை எவ்வாறு தொழுகணுங்கிறத தெளிவாக எடுத்து சொல்லி, அது ஒரு உதாரணத்துக்கு ஒரு சுபு தொழுகைன்னா அந்த சுபு தொழுகையின் ஆரம்பம் நேரம் எது, முடிவின் நேரம் எது அப்படிங்கிற வரலையும் அதில் உள்ள அனைத்து விஷயங்களையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுத்தந்தான். அதன் பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை முறையாக எப்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தனக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அதை அப்படியே தொழுது காட்டி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அது போலவே நீங்களும் தொழுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு கட்டளையிட்டார்கள். அப்போ தொழக்கூடியவர்கள், அப்போ ஏழு வயசில் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு தொழுகையை கற்றுக் கொடுங்கன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏழு வயசுலேருந்து பத்து வயசு வரலையும், ஆக மூன்று வருடங்கள் அவங்களுக்கு தொழுகை எப்படி, அதில் உள்ள உள் விஷயங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க வேண்டியது நமது கடமை. அது எங்கேயாவது நடக்குதா பார்த்தீங்களா? உலகத்தில் எங்கே வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் போன நாடுகளில் இஸ்லாமியர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு மூன்று ஆண்டுகள் ஏழுலேருந்து பத்து வரலையும் அந்த தொழுகை சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் அதில் உள்ள கருத்துக்கள், அதில் செயல்முறைகள் அனைத்தையும் சொல்லி கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து செய்கிறார்களா? இல்லை. ஆனால் என்ன பண்ணுவாங்க, பள்ளிவாசலுக்கு வரட்டி விடுவாங்க காலையிலேயே. நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் இன்றைக்கி வரலையும் இருக்குது, அந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கு நேரத்துக்கு முன்னாடி வரலையும் காலையிலேயே இங்கே பள்ளிவாசலுக்கு போவோம். அஞ்சு நேரம் தொழுவுறதுக்கு ஒரு இமாம் போட்டு வச்சுருக்காங்கல்ல தொழுவை நடத்துறதுக்குன்னு. அப்போ அந்த ஆளுக்கு ஏதாவது வேலை வேறு வேலை வேணுமில்ல. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் மக்தபு மதரசா நடத்துங்க அப்படின்னு சொல்லி, என்ன எதுவுமே விளங்காத ஒரு காலத்து வயசில் அவர்களுக்கு இவங்க குரானை மனப்பாடம் சொல்லி கொடுக்குறாங்களாம், ஓத வைக்கிறாங்களாம். என்ன அது மாதிரி போய் ஓதுனீங்களே நீங்கள், உங்கள் நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள், எத்தனை பேர் உங்களுக்கு ஓதுனவங்களில் அது பலனடிக்கக்கூடியதாக இன்றைக்கி வரலையும் இருக்குது. நாற்பது வயசு உள்ளவங்க சொல்லுங்கள், ஐம்பது வயசு உள்ளவங்க சொல்லுங்கள், அறுபது வயசு உள்ளவங்க சொல்லுங்கள், முப்பது வயசு உள்ளவங்க சொல்லுங்கள், போய் ஓதுனீர்கள் அந்த மக்தப் மதரசாவில், அதில் ஏதாவது ஒரு சல்லி காசு உங்களுக்கு புண்ணியம் இருக்கா? இப்போ உங்களுக்கு அந்த குரானை எடுத்து வச்சு ஓத முடியுமா? இல்லை, மறந்து போயிருப்போம் இல்லையா? அப்படி ஓதுனால் அதில் என்ன ஓதுனீங்க, அதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஏதாவது மனப்பாடம் பண்ணியிருக்கீங்களா? இந்த வசனத்தில் அல்லாஹ் இந்த செய்தியை சொல்கிறான், அதனால் இது தவறு, இது நல்லது அப்படின்னு ஏதாவது புரிந்து கொண்டீர்களா? இல்லை. அப்போ எதுக்கு அது பந்தாவா ஊரில் வசூல் பண்ணி என்ன ஆஜரத்துக்கு சம்பளம் கொடுக்கணும் இல்லையா? அப்போ பள்ளிவாசலை நோக்கி மக்கள் வரணும் இல்லையா? அதனால் குழந்தைகளை அங்கே கொண்டு வந்து மக்தப் மதரசா நடத்துகிறோம், குரான் சொல்லி கொடுக்குறோம், ஆண்டுதோறும் விழா நடத்துகிறோம், பரிசு கொடுக்குறோம். ஏன் நீங்களும் அந்த மாதிரி தானே பரிசு வாங்கினீங்க? பெரியவராக இருக்கக்கூடிய பள்ளிவாசலில் நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளை கேட்குறேன், என்ன எந்த அளவுக்கு இஸ்லாம் உங்கள்கிட்ட குடிக்கொண்டிருக்கு? அல்லாஹ்வுடைய வசனங்கள் எத்தனை அளவுக்கு உங்களுக்கு பதிஞ்சு இருக்கு, அதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடைபிடிக்கிறீங்க இல்லையா? ஒவ்வொரு காரியத்துக்கும் மார்க் அறிஞர்கிட்ட கேள்வி கேட்குறீங்க. எனக்கு அந்த அது எனக்கு ஆண் குழந்தை பிறந்துக்கு நான் என்ன பண்ணணும்? எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கா நான் என்ன பண்ணணும்? என் வீட்டில் மவுத் ஆகிடுச்சு என்ன பண்ணணும்? இது மாதிரி ஒன்று ஒன்றுக்கு கேட்டு தானே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன நாளைக்கு இறந்து போனோன்னு மலக்குகள் கேட்பாங்களே, மண் ரப்புக்க மண் தீனுக்க எங்கே பதில் சொல்லு, எந்த அஜரத்திட்ட போய் கேள்வி கேட்பீங்க? யார் இருப்பாங்க அப்போ? யாரும் இருக்க மாட்டாங்களே. அப்போ என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்?
என்னத்தை நமது சமுதாய இளைஞர்களுக்கு குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறீர்கள்? இதனால் நம் சமுதாய மக்களுக்கு என்ன நன்மை ஏற்படும் என்பதை எல்லாம் தயவு கூர்ந்து அன்புடன் கொஞ்சம் பொறுமையா சிந்திச்சு பாருங்க. அதனால பலன் இருக்கா? பள்ளிவாசல்ல போய் தொழுதுட்டு வரான், இந்தாண்ட இருக்கிற தர்காவில் போய் கும்பிடு போட்டு போறான். அப்ப அவனுக்கு ஈயாக்க நாபுதுவா ஈயாக்க நஸ்தீன்னு சொன்னானே, உன்னையே வணங்குகிறோம் உன்னிடமே உதவி தேடுவோம்னு. அது புரிஞ்சுதா? விளங்குச்சா? அது விளங்கியிருந்தா அப்படி கேட்பானா? அப்ப எப்படிப்பட்ட மக்களை உருவாக்கி கொண்டு இருக்கிறீர்கள் நீங்க? சிந்திச்சு பாருங்க. அஜிர்த்துமார்களும் சிந்திச்சு பாருங்க, பள்ளிவாசல்ல நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிமார்களும் சிந்திச்சு பாருங்க. முஸ்லீம்கள் என்று சொல்லக்கூடிய நீங்க உங்களை ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்யுங்கள். மரணம் நெருங்கி கொண்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு நீ திருப்பி வர முடியாது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, தெளிவாக மார்க்கத்தை ஒவ்வொன்றையும் விளங்கி செயல்படுங்க. அதனால் இந்த காணொலியில் ஐந்து நேர தொழுகை நேரங்கள் சம்பந்தமானதை மட்டும் இதில் நான் பதிவு செய்கிறேன். இஸ்லாத்தில் முக்கிய கடமைகளில் ஒன்றான ஐவேளை தொழுகையை அதற்கென குறிப்பிட்ட நேரத்தில் நிறைவேற்றுவது கட்டாய கடமையாகும். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நாலாவது அத்தியாயம் நூற்றி மூன்றாவது வசனத்தில் நம்பிக்கை கொண்டோர் மீது தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே அதனுடைய நேரங்களை முதல்ல நம்ம தெரிந்து கொள்வோம். முதலாவது சுபுகு தொழுகையின் நேரம். சுபுகு தொழுகையின் நேரம் வைகறையிலிருந்து சூரியன் உதிக்கும் வரை உண்டு. சுபுகு தொழுகையின் நேரம் வைகறை நேரம் முதல் சூரியன் உதிக்கும் வரை உண்டு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறிய செய்தியை அறிவிக்கக்கூடியவர் அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லீமில் ஆயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து சுபுகுக்கு பிறகு உள்ள இரண்டாவது தொழுகை லுகர். அப்போ லுகர் தொழுகையின் நேரம் சம்பந்தமாக, லுகர் தொழுகையின் நேரம் சூரியன் உச்சியை விட்டு மேற்கு நோக்கி சாய்ந்ததிலிருந்து ஒவ்வொரு பொருளின் நிழலும் அது போன்ற அளவு, ஒரு அடி ஒரு பொருள் இருக்குன்னா அவ்வளவு அளவுக்கு எந்த அளவுக்கு நிழல் உழுதோ அது வரை உண்டு. லுகர் தொழுகையின் நேரம் சூரியன் உச்சி சாய்ந்ததிலிருந்து ஒரு மனிதனின் நிழல் அவனது உயரம் அளவுக்கு ஆகும் வரை, அதாவது அசர் நேரத்திற்கு முன்பு வரை உண்டு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் ஆயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது செய்தியாக இடம்பெற்றது. அடுத்து மூன்று, அசர் தொழுகையின் நேரம். அசர் தொழுகையின் நேரம் ஒவ்வொரு பொருளின் நிழலும் அதுபோல ஒரு அளவு வந்ததிலிருந்து சூரியன் மறைய துவங்கும் வரை உண்டு.
ஒவ்வொரு தொழுகையின் ஆரம்ப நேரம் அதன் கடைசி நேரம் ஆகிய இரண்டு நேரங்களில் இரண்டு தடவை எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவில் இமாமத்து செய்தார்கள். அதாவது தொழுகையை எனக்கு அதன் அசல் வடிவில் சொல்லி காட்டினார்கள். முதல் தடவை இமாமத்து செய்யும் போது ஒவ்வொரு பொருளின் நிழலும் அப்பொருளின் அளவுக்கு வந்தபோது அசரை தொழுவித்தார்கள். இதை அறிவிப்பவர் அப் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நூல் திருமதியில் நூற்றி முப்பத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அசர் தொழுகை நேரம் சூரியன் பொன்னிறமாகி அதன் நுனி மறைவதற்கு முன்பு வரை உண்டு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்று அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் ஆயிரத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து மகரிப் தொழுகையின் நேரம். ஒரு நாள் துவக்கத்திலிருந்து நாலாவது தொழுகையாக இடம்பெற்றிருக்கிற மகரிப் தொழுகையின் நேரம். மகரிப் தொழுகையின் நேரம் சூரியன் முழுமையாக மறைந்ததிலிருந்து மேற்கு செம்மை மறையும் வரை உண்டு. அதாவது மகரிப் தொழுகையின் நேரம் சூரியன் மறைந்தது முதல் செம்மை மறையும் வரை உண்டு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் ஆயிரத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து இசாவுடைய ஐந்தாவது வக்து தொழுகை, இசாவுடைய தொழுகையின் நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து தொழுகை நேரங்கள் பற்றி எனக்கு கூறுங்கள் என்று வினாவினார். அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடன் தொழுகையில் கலந்து கொள்வீராக என்று கூறினார்கள். இதை அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் செம்மை மறைந்ததும் இசா தொழுகைக்காக கட்டளையிட்டார்கள். மறுநாள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இரவின் மூன்றில் ஒரு பகுதி கடந்த பின் இசா தொழுகைக்கு கட்டளையிட்டார்கள். பின்னர் கேள்வி கேட்டவர் எங்கே? இவ்விரண்டுக்கும் இடைப்பட்ட நேரமே தொழுகையின் நேரமாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு பதில் கூறினார்கள். இதை புரேதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இசா தொழுகையின் நேரம் இரவின் பாதி வரை உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் ஆயிரத்தி எழுபத்தி நாலாவது செய்தியாக இடம்பெற்றது. இசா தொழுகையின் ஆரம்ப நேரத்தில் கருத்து வேறுபாடு எதுவும் இல்லை. ஃபஜர் வரை இசாவின் நேரம் நீடிக்கிறதா? இதில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்குது. இரவின் பாதி வரை நீடிக்கிறதா என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். இதில் அறிஞர்களுக்கு மத்தியில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்குது.
அல்லது இரவின் மூன்றில் ஒரு பங்கு வரை நீடிக்கிறதா என்பதில் கருத்து வேறுபாடுகள் இருக்குது. இப்படி மூன்று விதமாக அவங்க கருத்து வேறுபாடு கொள்கிறாங்க. இதில் இரவில் பாதி வரை இசா நீடிக்கிறது என்பதற்கும் இரவின் மூன்றில் ஒரு பகுதி வரை இசா நீடிக்கிறது என்பதற்கும் நேரடியான ஆதாரங்களை மேலே அந்த அந்த ஹதீஸில் நம்ம பார்த்தோம், மேற்சொன்ன ஹதீஸில். ஆனால் சுபுகு வரை நீடிக்கிறது என்ற கருத்தில் நேரடியாக எந்த ஹதீஸும் இல்லை. இதே இசாவுடைய வக்து சுபுகுக்கு பாங்கு சொல்லுவோமே, அது வரை நீடிக்கிறது என்ற கருத்து இல்லை. தூக்கத்தில் வரம்பு மீறுதல் இல்லை. மறு தொழுகை நேரம் வரும் வரை தொழாமல் இருப்பவர்கள் மீதுதான் வரம்பு மீறுதல் என்னும் குற்றம் உள்ளது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இது முஸ்லீமில் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இசாவின் நேரம் சுபுகு வரை நீடிக்கிறது என்ற கருத்துடையவர்கள் என்ன அடுத்து வரும் ஹதீஸை தங்கள் வாதத்துக்கு ஆதாரமாக காட்டுகிறார்கள். அதாவது மறு தொழுகை நேரம் வரை ஒரு தொழுகையின் நேரம் உள்ளது என்று அவர்கள் கூறியுள்ளனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதில் சுபுகு மட்டும்தான் விதிவிலக்கு பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க. அப்போ யார் சூரியன் உதிப்பதற்கு முன்னால் முன் சுபுகு தொழுகையின் ஒரு ரக்காயத்தை அடைந்து கொள்கிறாரோ அவர் சுபுகு தொழுகையை அடைந்து விட்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கூறின செய்தியை புகாரில் ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது, ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. அப்போ இந்த செய்தியில் என்ன விதிவிலக்கு இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. எனவே சுபுகு தொழுகையின் இறுதி நேரம் லுகர் வரை நீடிக்கும் என்று கருத முடியாது. ஆனால் மற்ற நான்கு தொழுகையின் நேரங்களும் அதற்கு அடுத்த தொழுகையின் நேரம் வரை நீடிக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்கிறோம். சுபுகு தொழுகையை சூரியன் உதிப்பதற்கு முன் தொழுதுவிட வேண்டும் என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. இசா தொழுகையின் நேரம் சுபுகு வரை நீடிக்கிறது என்ற கருத்துடையவர்கள் இவ்வாறு தங்கள் வாதத்தை நிலைநிறுத்துகிறார்கள். ஆனால் இந்த வாதம் ஏற்கத்தக்க வாதம் இல்லை என்பதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். ஏனென்றால் சுபுகு தொழுகையின் இறுதி நேரத்தைப் போலவே இசாவுடைய கடைசி நேரத்திற்கும் வரையறையை உள்ளது என்பதை மேலே சொன்ன, அதாவது முஸ்லீமில் ஆயிரத்தி எழுபத்தி நாலாவது ஹதீஸிலிருந்து நம்ம அறிந்து கொள்ளலாம். எனவே இசா தொழுகையின் நேரம் இரவின் பாதி வரை என்பதுதான் சரியானதாகும். என்ன சுபுகு வரைங்கிறத கொண்டு போகக்கூடாது. சுபுகு வரை நீடிக்கிறது என்பதற்கு எந்த ஆதாரத்தையும் நம்மால் காண முடியவில்லை, எந்த அறிஞர்களும் முன்வைக்கவில்லை. அப்போ சூரியன் ஆறு மணிக்கு மறைகிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்போது முதல் இரவு ஆரம்பமாகி விடுகிறது. சுபுகு ஐந்து மணிக்கு வருகிறது என்றால் காலை நேரம் வந்துவிட்டது என்றுதான் பொருள். இதில் இரவின் பாதி என்பது இரவு பதினோரு முப்பது மணி ஆகும், பதினொன்றரை கிலோ பாதிங்கிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இதுபோல் சூரிய அஸ்தமனம் மற்றும் சுபுகு நேரம் ஆகியவற்றை கொண்டு இரவின் பாதியை கணக்கிட்டு அதற்குள் இசாவை தொழுதுவிட வேண்டும் என்பதுதான் சரியான கருத்தாக தோன்றுகிறது. அதாவது இப்போ சுபுஹ், அதாவது மகரிப் ஆறு மணின்னு வருங்க, காலையில் ஃபஜர் ஆறு மணின்னு வைங்க. சுபுவுக்கும் ஃபஜருக்கும் சரியான நேரம் வந்து அப்போ இப்போ பன்னெண்டு மணி பாதி அது வரலையும் இசாவுடைய தொழுகை இருக்குங்கிறது மட்டும்தான் இசாவுடைய வக்து நம்ம எடுத்துக்கொள்ளணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாவே அனைத்தையும் அறிந்தவன் என இந்த செய்தியை ஒன்றுக்கு ரெண்டு தடவை தெளிவாக கேட்டு புரிந்து அதன்படி தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்னதை முன் வைத்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்படுங்க. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.